ஸோ நான் என்ன யோசிச்சுட்டு இருக்கேன்னு தெரியும். நாங்கள் பெருசாக பேசிக்க மாட்டோம். பெருசாக பேசிக்க மாட்டோம், பேசுவோம். நாள் ஆக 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 என்ன என்ன ரியலைஸ் பண்ணி ரொம்ப கம்மியாயிருச்சோ அப்படின்னு எனக்கு ஃபீல் ஆகுது. நான் தான் டவுனாக இருந்தாலும் கூப்பிட்டு பேசுவார். நான் சொல்லியிருக்கே மாட்டேன், ஆனால் அவர் தெரியும். ஏதோ ஒரு விஷயம் நல்லா இருந்துச்சுன்னா அப்ரிஷியேட் பண்ணுவார். இப்போ நான் யார்கிட்ட போய் பேசினேன்னா அவர் பேருனா ஒரு மரியாதை இருக்கும். பட் அந்த மரியாதை வச்சு நமக்கு யாரும் வேலை கொடுக்க போகிறதே கிடையாது. நம்ம என்ன பண்ணுறோம் அதுதான் ஃபைனலி. யாரும் Pandiarajan சார் பையனோ இல்லை Bhagyaraj சார் பையனோ சொல்லிட்டு தேட்டரில் போய் பார்க்க போகிறது கிடையாது. Bhagyaraj சார் பையனான்னு கேட்பாங்க தவிர சாந்தனு என்ன பண்ணுறாரு, பிருத்வி என்ன பண்ணுறாரு தான் இருக்கும். அதை தாண்டி ஒரு ஸ்டேஜில் எனக்கு தெரிஞ்சு நமக்கு நம்மளே தாங்க நம்ம பேசிக்கணும். நம்ம ஏன்னா எல்லாருக்கும் அவங்கவுங்க வேலைகள் இருக்குது. எல்லாருக்குமே நம்ம குட்வில் நினைக்கிறாங்க, நம்ம நல்லா வரும்னு நினைக்கிறாங்க. பட் ஒரு ஸ்டேஜ் மேலே நீங்கள் அதுவும் சினிமாலலாம் வந்து நீங்கள் யார்கிட்ட போய் எல்லா வாட்டியும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்கல்ல. எல்லாருக்கும் அவங்கவுங்க வேலைகள் இருக்குது. நம்மளே நம்மளை எனர்ஜைஸ் பண்ணிட்டு நம்மளே இன்னைக்கு செல்ஃப் மோட்டிவேஷன் தான் அது பெஸ்ட்டுன்னு நினைக்கிறேன்.
செல்ஃப் மோட்டிவேஷன் தான்.
ப்ரெசென்ட்டாக நம்ம என்ன பண்ணுறோம், என்ன ப்ரிப்பேர் பண்ணுறோம், அடுத்த படத்துக்கு என்ன பண்ணுறோம், அதை யோசிச்சா இவென்ச்சுவலி நம்மளுக்கு சுற்றி இருக்கிற விஷயங்கள் வந்து நமக்கு சாதகமாக தான் நடக்கும். நீங்கள் அதே அரைச்சமாக அரைச்சிட்டு பழசே பேசியிருந்தீங்கன்னா சாரி பாஸ், நீங்கள் இங்கே இருக்க வேண்டிய ஆள் இல்லைன்ற மாதிரி. நம்ம ஒரு மேட்ச் ஆடுறது வேற, ஆடுற மாதிரி நடிக்கிறது டோட்டலாக வேற. ஏன்னா நம்ம பிளே ஸ்டேஷன் ஆடல. இந்த பால் நீங்கள் போட்டால் சிக்ஸ் அடிப்பாருன்னு டேரக்டர் சொல்லுவார், எழுதியிருப்பாங்க. இந்த பாலில் முப்பத்தாறு ரன்னு தேவைன்னா ஆறு சிக்ஸ் நம்ம அடிக்க முடியுமா?
Blue Star ஒரு கிரிக்கெட் சம்மந்தமான ஒரு படம். உங்களுக்கு லைஃப்லேயே ரொம்ப ரொம்ப பிடிச்சது ஒன்று சினிமா, இன்னொன்று கிரிக்கெட்டுன்னு சொல்லலாம். ஸோ அது ரெண்டுமே கலந்து ஒரு படமாக நம்ம பண்ணுறோம் அப்படிங்கும்போது அது ரொம்ப ஹாப்பியாக இருந்திருக்கும். ஆஹா, நமக்கு பிடிச்சதை பண்ண போகிறோமே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஃபஸ்ட்டு இந்த கதை கேட்டதும் என்ன மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சு?
ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி கிரிக்கெட்டு சினிமாவுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ எனக்கு பேஷனோ கிரிக்கெட்டும் அது ஈக்குவலாகவே சொல்லலாம். அண்ட் இன்றைக்கி வந்து ரெண்டுமே சேர்ந்து ஒரு ப்ராஜெக்டில் நான் பண்ணும்போது I think நான் உண்மையிலேயே லக்கின்னு நினைக்கிறேன். நான் மட்டும் இல்லை, சாந்தனுவாக இருக்கட்டும், அசோகா இருக்கட்டும், மூணு பேருமே லக்கின்னு நினைக்கிறேன். ஏன்னா எல்லாருக்குமே இது அமையாது. நமக்கு பிடிச்ச விஷயமே சினிமாவும் பிடிக்கும், கிரிக்கெட்டும் பிடிக்கும், சேர்ந்து பண்ணுறது ஒரு பெரிய ஒரு கிஃப்ட் தான்.
ஓகே.
இந்த கதை அமைஞ்சது பற்றி சொல்லணும்னா ஃபஸ்ட்டு நான், சாந்தனு, அசோக்லாம் ஒரு டீமில் விளாடுவோம். வீக்கெண்ட்ஸ் ஆனால் ஒரு டீமில் மாஸ்னு ஒரு டீம், மெட்ராஸ் ஆல் ஸ்டார்ஸ்னு டீம் நேம்.
ஓகே.
ஸோ அதில் ஆடும்போது மேட்ச் முடிச்சுட்டு போகும்போது சாந்தனு சொன்னால், டே உன் லேட்டஸ்ட் பிக்சர்ஸ் எதுரா எனக்கு அமுச்சு விடு அப்படின்னா. எனக்கு எதுக்குன்னு தெரில. அப்புறம் சொன்ன மாதிரி கிரிக்கெட் படம் ஒன்று நடக்குது, ரஞ்சித் சார் ப்ரொடியூஸ் பண்ணுறாரு, ஒரு ஒரு முக்கியமான கேரக்டர் ஒன்று தேடிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி தான் நான் டேரக்டர் மீட் பண்ணேன். அவருக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது என்ன பண்ணோன்னே அப்படி தான் ஸ்டார்ட் ஆச்சு. ஸோ ஃபஸ்ட்டு மீட்டிங்லேயே வந்து பிரதர் எல்லாம் ஓகே, ரஞ்சித் சாருக்கும் அவர் ஃபஸ்ட்டு ஆப்ஷன் பார்த்தோன்னா பிருத்வி ஓகே கரெக்டாக இருப்பான் அப்படின்னாரு. அண்ட் ஃபஸ்ட்டு திங் வந்து வெயிட் ரெடியூஸ் பண்ண சொன்னாங்க. ஏன்னா அந்த கேரக்டர் வந்து ஒரு சின்ன பையன், ஒரு ஒரு பதினெட்டு இருபது வயசு மேக்ஸிமம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஸோ அதுக்காக வெயிட் ரெடியூஸ் பண்ண சொன்னாங்க. ஒரு ரெண்டு மாதத்தில் ஒரு பன்னெண்டு கிலோ கம்மி பண்ணேன். ஸோ அது ரொம்ப ரொம்ப சேலஞ்சிங்காக இருந்துச்சு. அது ஒரு மாதிரி அந்த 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 ஜேர்னியே ஒரு மாதிரி ரொம்ப எனக்கு மோட்டிவேட் பண்ணிச்சு இந்த படத்து மேலே ஆசை.
ம் ம்.
அ படத்த தாண்டி பொதுவா பசங்க அப்படின்னாலே அம்மா செல்லம் தான்ப்பா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அ அப்பாக்கும் உங்களுக்கும் உண்டான பாண்டிங் பத்தி இந்த இடத்துல கேட்கணும்னு நெனைக்கிறேன்.
பாண்டிங் வந்து என்னை புரிஞ்சுக்கிறதுல முதல் நபர் அவர் தான்.
ஓகே.
ஏன்னா ப்ரொஃபஷ்னலி அவர் இண்டஸ்ட்ரியில் இவ்வளோ வருஷம் இருந்ததுனால நான் என்ன கோத்ரூ பண்ணுறேன்னு அவருக்கு தெரியும்.
ஓகே.
ஸோ நான் என்ன யோசிச்சுட்டு இருக்கேன்னு தெரியும். நாங்கள் பெருசாக பேசிக்க மாட்டோம். பெருசாக பேசிக்க மாட்டோம், பேசுவோம்.
ம்.
கொஞ்சம் நாள் ஆக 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 என்ன என்ன ரியலைஸ் பண்ணி ரொம்ப கம்மியாயிருச்சோ அப்படின்னு எனக்கு ஃபீல் ஆகுது.
Okay.
So but without talking அவருக்கு தெரியும் இவன் என்ன யோசிக்கிறான்.
அ.
நான் தான் டவுனாக இருந்தாலும் கூப்பிட்டு பேசுவார். நான் சொல்லியிருக்கே மாட்டேன், ஆனால் அவருக்கு தெரியும். ஏதோ ஒரு விஷயம் நல்லா இருந்துச்சுன்னா அப்ரிஷியேட் பண்ணுவார்.
ம்.
ஒரு இன்டர்வியூ கொடுத்தா கூட இந்த பாயிண்ட் இப்படி, இது நீ பேசுனது நல்லா இருந்துச்சு, இது பேசுனது கொஞ்சம் இது பண்ணியிருக்கலாம்.
ம்.
ஸோ அந்த இன்புட்ஸ்லாம் எப்போவுமே இருக்கும்.
ம்.
அது அப்பா பையன் வந்து நம்ம சொல்லணுமா, அது எல்லாருக்கும் தெரியும்.
<laughs> அ அப்பா வந்து ஒரு ஒரு அப்பாவா தாண்டி ஒரு நடிகரா அ நீங்களும் அப்பாவும் உட்கார்ந்து பேசும்போது என்ன மாரி விஷயங்களெல்லாம் ஷேர் பண்ணிப்பாரு ஒரு ஆக்டரா? அவரு கோ த்ரூ பண்ணது, அவரு ஃபேஸ் பண்ணிட்டு வந்த ஸ்ட்ரகிள்ஸ் நெறைய விஷயங்கள்லாம் சொல்லியிருப்பாரு இல்லையா?
அது அவர் கோத்ரூ பண்ணது நிறைய கோத்ரூ பண்ணியிருக்காரு. ஏன்னா இப்போ என்னோட ப்ராட்டப் வேறு, அவரோட ப்ராட்டப் வேறு. நான் வந்து எனக்கு வந்து ஃபினான்ஷியலியோ சாப்பிட்றதுக்கோ எந்த பிரச்சனையும் இல்லாமல் நான் வளர்ந்துருக்கேன். நான் வளர்ந்த சூழல் அந்த மாதிரி. அவர் வந்து அவர் தான் வீட்டுக்கு ஒரு லீடாக இருந்து ரெண்டு தங்கச்சி எல்லாம் ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணி வந்தவர். ஸோ அதை அந்த விஷயங்கள்லாம் ஷேர் பண்ணிப்பார். அப்பார்ட் ஃப்ரம் படங்கள் பற்றி பேசுவோம்.
ஓகே.
இன்றைக்கி இருக்கிற படங்கள் பற்றி பேசுவோம். சிலது அவருக்கு பிடிக்கும், சிலது அவருக்கு பிடிக்காமல் இருக்கும்.
ஆமா. ம்.
இந்த மாதிரி. அதனால நான் எதுவும் ஃபோர்ஸ் பண்ணி எதுவும் சொல்ல மாட்டேன்.
<laughs> ஓகே.
உங்களுக்கு பிடிச்சிருக்கா சூப்பர் அப்படின்னு, எனக்கு பிடிச்சா எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு.
ம், ம்.
ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்.
ம், ம். அ எப்பவுமே ஒவ்வொரு சிட்யூவேஷன்லயும் நம்ம டவுனா இருக்கும்போது மோட்டிவேட் பண்றதுக்கு கண்டிப்பா நம்ம லைஃப்ல யாராவது ஒருத்தர் இருப்பாங்க. நம்ம அவங்ககிட்ட தான் போய் ஷேர் பண்ணிப்போம். நமக்கு இந்த மாரி ஒரு பிரச்சனை இருக்கு. அடுத்தது நம்ம என்ன பண்ணணும்னே தெரியாது. அவங்க குடுக்குற ஒரு கைடன்ஸ், அவங்க பண்ற ஒரு மென்டார் தான் நம்மள ஓகே அடுத்த கட்டத்துக்கு ஓடுவோம் அப்படின்ற மாரி ஓட வைக்கும். அப்படி உங்களோட லைஃப்ல உங்களுக்கு இருக்கிற மென்டார் யாரு?
Mentor, I have close friends இருக்காங்க, எந்த விஷயமும் ஷேர் பண்ணுற மாதிரி.
Maybe ம். ஓகே.
ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. அதை தாண்டி ஒரு ஸ்டேஜில் எனக்கு தெரிஞ்சு நமக்கு நம்மளே தாங்க நம்ம பேசிக்கணும். நம்ம ஏன்னா எல்லாருக்கும் அவங்கவுங்க வேலைகள் இருக்குது.
ம்.
நம்ம ஃபோன் பண்ணி ஓகே எல்லாருக்குமே நம்ம குட்வில் நினைக்கிறாங்க, நம்ம நல்லா வரணும்னு நினைக்கிறாங்க.
ம்.
பட் ஒரு ஸ்டேஜ் மேலே நீங்கள் அதுவும் சினிமாலலாம் வந்து நீங்கள் யார்கிட்ட போய் ஒரு எல்லா வாட்டியும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்கல்ல. எல்லாருக்கும் அவங்கவுங்க வேலைகள் இருக்குது. நம்மளே நம்மளை எனர்ஜைஸ் பண்ணிட்டு நம்மளே இன்னைக்கு செல்ஃப் மோட்டிவேஷன் தான் அது பெஸ்ட்டுன்னு நினைக்கிறேன்.
செல்ஃப் மோட்டிவேஷன் தான். Okay.
Of course people are around you, good people are around you. But எப்போவுமே நம்ம யாரையுமே டிபெண்ட் பண்ணாமல் நமக்கு நாமளே மோட்டிவேட் பண்ணால் பயங்கரமாக இருக்கும்.
ம். அ எல்லார்கிட்ட இருந்தும் வர மோட்டிவேஷன விட அப்பாட்ட இருந்து வர மோட்டிவேஷன் ரொம்ப தைரியத்த குடுக்கும் நமக்கு. இன்னும் ஓடலாம்டா அப்பா பின்னாடி இருக்கார்றா அப்படின்னு. அப்படி அப்பாட்ட இருந்து வர மோட்டிவேஷன்லாம் என்ன?
அஃப்கோர்ஸ் அப்பா கிட்ட வர மோட்டிவேஷன் அது அது ரொம்ப இன்டென்ஸாக இருக்கும்.
ம்.
பெருசாக பேசிக்கலைன்னா கூட தட்டி கொடுப்பாரு.
ம்.
வேர்பலாக எந்த இஷ்யூவும் இருக்காது.
ஓகே.
பட் அவர் நினைக்கிறது எங்களுக்கு ரெண்டு பேருக்கும் ஒரு எப்பவுமே ஆமாம் ஆமாம் அதில் ஒரு இது.
மேபி அதை தட்டி கொடுக்கறதுலே புரிஞ்சிரும்னு நினைக்கிறேன். சாந்தனு பிரதர் கூட ஒரு விஷயம் சொல்லியிருந்தாரு. நான் வந்து நிறைய படங்கள் தொடர்ந்து பண்ணிகிட்டே இருக்கேன், இருந்தாலும் அந்த பாக்ஸ் ஆஃபீஸில் வந்து ஒரு பெரிய நம்பர்ஸ் என்னால் கொடுக்க முடியலையே அப்படின்ற ஒரு வருத்தம் இன்னைக்கு வரைக்கும் நான் அதுக்காக போராடிக்கிட்டே இருக்கேன் அப்படின்ற ஒரு விஷயம். பீயிங் ஒரு ஸ்டார் கிட், நான் அவரோட பையன் இவரோட பையன் அப்படின்னு வெளியில் என்ன வேணால் பேசிட்டோம், இருந்தாலும் அதில் இருக்கவங்களுக்கு தான் அதோட ஸ்ட்ரகிள்ஸ் என்ன அப்படிங்கிறது உண்மையாக தெரியும் அப்படின்ற மாதிரி விஷயம். நீங்கள் ஏதாவது அந்த மாதிரி ஃபேஸ் பண்ணியிருக்கீங்களா? நீங்கள் ஒரு ஸ்டார் கிட்டாக இருந்தாலும் நெப்போட்டிசம் அப்படி இப்படின்னு ஆயிரத்தெட்டு விஷயங்கள் சொன்னாலுமே வந்து பாடுறா அப்போ தாண்டா அந்த வழி தெரியும் அப்படின்னு உங்களுக்கு மட்டும்தான் அது தெரியும் இல்லையா?
அது எல்லாருக்கும் இருக்கிற ஸ்ட்ரகிள் தான் பிரதர், எங்களுக்கும் இருக்குது. எங்களுக்குன்னு புதுசாக சொல்கிற மாதிரி ஒன்றும் கிடையாது. என்ன எனக்கு இப்போ நீங்கள் இப்போ நீங்கள் என்ன இன்டர்வியூ எடுக்கும் போதே ஒரு ரெண்டு கேள்வி எங்கள் அப்பா பற்றி வருது. இது புதுசாக வரும்போது அவங்க அப்பா அந்த இண்டஸ்ட்ரியில இருந்தால் தான் வரும், சரிங்களா? So it's just a visiting card. இப்போ நான் யார்கிட்ட போய் பேசிட்டேன்னா அவர் பேருனா ஒரு மரியாதை இருக்கும். பட் அந்த மரியாதை வச்சு நமக்கு யாரும் வேலை கொடுக்க போகிறதே கிடையாது. நம்ம என்ன பண்ணுறோம் அதுதான் ஃபைனலி. யாரும் Pandiarajan சார் பையனோ இல்லை Bhagyaraj சார் பையனோ சொல்லிட்டு தேட்டரில் போய் பார்க்க போகிறது கிடையாது. Bhagyaraj சார் பையனான்னு கேட்பாங்க தவிர சாந்தனு என்ன பண்ணுறாரு, பிருத்வி என்ன பண்ணுறாரு தான் இருக்கும். எல்லாருக்கும் இருக்கிற மாதிரி தான் ஸ்ட்ரகிள். இனிஷியல் டேஸில் வாய்ப்புகள் மேபி கிடைக்கலாம் இனிஷியல் டேஸில், அதுக்கப்புறம் நம்ம பண்ணுறது தான். ஸோ இது யாரும் வந்து இவர் நடிகர் பையனால எங்களுக்கு பெருசாக மற்றவங்களுக்கு கிடைக்காத விஷயம் கிடைக்கணும் ஒன்றுமே கிடைக்காது. மற்றவங்களுக்கு கிடைக்கிறது தான் கிடைக்கும். இன்னும் சொல்லப்போனால் ஒரு சில படம் சரியாக போகலன்னா எங்களை தான் ஃபஸ்ட்டு கேட்பாங்க. ஸோ அதெல்லாம் ஓவர் கம் பண்ணிட்டு தான் வரணும் பிரதர். இப்போ looking forward for Blue Star. நம்ம திருப்பி நம்ம என்ன பண்ணோம் அதெல்லாம் யோசிக்கிறதுல எனக்கு I want to move forward sir.
இப்போ அதுதான் இப்போ உங்களுக்கு இருக்கு இல்லையா, பழசை பற்றி யோசிக்க வேணாம்டா, இப்போ ப்ரெசென்ட்ல நம்ம என்ன பண்ணுறோம் அதை பார்த்துட்டு போயிட்டே இருப்போம் அப்படின்னு. ஏன்னா இதுதான் நிறைய பேருக்கு யாருக்கும் அவ்வளோ சீக்கிரம் எனக்கே வந்து வராது. நான் இன்னும் ஐயோ அந்த இடத்துல நம்ம மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்ற விஷயம் அது மைண்டுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கும்.
இல்லை பிரதர், எல்லாருக்கும் இருக்கும் பிரதர். எல்லாருமே மனுஷங்க தானே, பழசை பற்றி யோசிக்காத யாரும் கிடையாது. பட் அதை பற்றி ஒரு டைமில் பட் அதை பற்றி யோசிக்காமல் இருக்கிறது பெட்ரு. இன்றைக்கி நம்ம என்ன பண்ணணும் அதுன்னு யோசிச்சா I think இப்போ ப்ரெசென்ட்டாக நம்ம என்ன பண்ணுறோம், என்ன ப்ரிப்பேர் பண்ணுறோம், அடுத்த படத்துக்கு என்ன பண்ணுறோம் அதை யோசிச்சா இவென்ச்சுவலி நம்மளுக்கு சுற்றி இருக்கிற விஷயங்கள் வந்து நமக்கு சாதகமாக தான் நடக்கும். நீங்கள் அதே அரைச்சமாக அரைச்சிட்டு பழசே பேசியிருந்தீங்கன்னா சாரி பாஸ், நீங்கள் இங்கே இருக்க வேண்டிய ஆள் இல்லைன்ற மாதிரி. So I am looking forward. Blue Star வந்து ஒரு நம்பிக்கை இருக்குது, எனக்கு மட்டும் இல்லை எங்கள் க்ரூக்கு எல்லாருக்குமே ஒரு நம்பிக்கை இருக்குது. I think blue ஸ்டாருக்கு அப்புறம் ஜனங்க மத்தியில் ஒரு எல்லா நடிகருக்கும் எங்கள் படத்தில் ஒர்க் பண்ண எல்லாருக்குமே ஒரு பெரிய நல்ல பேர் கிடைக்கும்.
எப்பவுமே நம்மளை நம்மளே வந்து அப்டேட் பண்ணிக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் பிரதர். இப்போ மொபைல் ஃபோனே அப்டேட் இல்லைன்னா அது வேஸ்ட்டுப்பா, பழசாயிடுச்சு அப்படின்றாங்க. ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயும் உங்களை நீங்கள் அப்டேட் பண்ணிக்கிற விஷயம் என்னென்ன, எப்படியெல்லாம் அப்டேட் பண்ணிப்பீங்க?
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இன்றைக்கி என்ன படங்கள் பார்க்குறாங்க, என்ன படங்கள் லேட்டஸ்ட்டாக என்ன இருக்குது, எந்த படமாக இருந்தாலும் போய் நான் போய் பார்ப்பேன். அது either be theatre or O T T platform, எது நடக்குது, எது ஜனங்களுக்கு பிடிக்குது அது பார்த்துப்பேன். அண்ட் வேறு டெக்னிக்கலாக என்ன அட்வான்ஸ்மெண்ட் நடந்திருக்கு, ஸோ டிஜிட்டல் மீடியா வந்திருக்கு. ஸோ இப்போ எல்லாருக்கும் எல்லாருமே சினிமா எடுக்க முடியுன்ற ஒரு சூழல் வருது. ஸோ அது எப்படி நம்ம எடுக்கலாம், வீட்டிலேருந்து எப்படி எடுக்கலாம். இப்போ நான் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் கோ கோவிட் டைம்ஸில் வந்து நான் மொபைலே ரெண்டு மூணு ஷார்ட் ஃபிலிம்லாம் எடுத்தேன். ஸோ ஓகே நம்ம இப்படி இப்படியே எடுத்து கம்யூனிகேட் பண்ணலாமோ, டேரெக்ஷன்னா இதான் டேரெக்ஷன் கிடையாது, நம்ம ஸ்டைலை கிரியேட் பண்ணுறது தான் டேரெக்ஷன், ஜனங்களுக்கு போய் ரீச் ஆகணும். ஸோ இந்த மாதிரி அப்பப்போ படங்களுக்கு என்ன படங்கள், என்னென்ன ஆக்டர்ஸ் என்ன ஒர்க் பண்ணுறாங்க, ஒரு பெரிய ஆக்டராக இருக்காருன்னா ஏன் பெரிய ஆக்டராக இருக்காங்க, அதுக்கு அவர் என்ன ஒர்க் பண்ணியிருக்காரு. இப்போ ரஜினி சாரை பற்றி இவ்வளோ பேசுகிறோன்னா ரஜினி சார் வந்து ஷூட்டிங் ஸ்பாட்டில் என்ன பண்ணுறாரு, எல்லாரும் ரஜினி ஏன் ஆக முடியல, அவர் என்ன மேஜிக் அங்கே பண்ணுறாரு. அஃப்கோர்ஸ் நிறைய டேலண்ட்ஸ் வெளியே வராமல் இருக்கலாம், ஆனால் ரஜினி சார்ன்றது இந்த ஸ்டார்டம் மட்டுமே நம்ம பார்க்கறது கிடையாது. அவங்க கூட ஒர்க் பண்ணவங்க தெரி கேட்டால் தான் தெரியும் அவர் என்ன ஒர்க் பண்ணுறாருன்னு. ஸோ ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள், யார் என்ன பண்ணுறாங்க, எதனால் அங்கே ஒரு மேஜிக் நடக்குது, சும்மானா யாரும் அப்படி இல்லை, யாரும் அங்கே போய் உட்கார வைக்கல, வேலை செய்கிறாங்க, என்ன வேலை செய்கிறாங்க, எப்படி பண்ணுறாங்க, அந்த ப்ராசஸ் என்ன, அதை அப்சர்வ் பண்ணணும்னு பார்ப்பேன்.
ஓகே. ரஞ்சித் சாரை மீட் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பா கிடைச்சிருக்கும். நிறைய விஷயங்கள் அவர்கிட்ட இருந்து எடுத்திருப்பீங்க இல்லையா? ஸோ அவர் ஷேர் பண்ணிட்டது, அவரோட ஒரு நாலேஜ்ல இருந்து நம்ம சில விஷயங்கள் கெயின் பண்ணியிருப்போம். அப்படி ரஞ்சித் சார்ட்ட மீட் பண்ண பேசின மொமெண்ட் அவர்கிட்ட இருந்து.
நான் வந்து ரஞ்சித் சாரை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மீட் பண்ணது மெட்ராஸ் டைமில்.
ஓகே.
மெட்ராஸ் டைமில் நான் எல்லாரும் போய் மீட் பண்ணுவேன் பிரதர். நான் வந்து எனி டேரக்டர் எனக்கு ஒரு படம் பார்த்தேன் பிடிச்சிருக்குன்னா நான் போய் மீட் பண்ணுவேன்.
ஓகே. ம்.
சார் உங்க கூட அசோசியேட் பண்ணணும்னு ஆசையாக இருக்குது, நீங்கள் ஏதாவது நல்ல ரோலாக இருந்தால் சொல்லுங்கள். ஸோ ரஞ்சித் சார் முதலேருந்தே நான் மீட் பண்ணேன், மெட்ராஸ், கபாலி எல்லாத்தையும் நான் ஃபாலோ பண்ணிகிட்டே இருந்தேன்.
ஓகே. ம்.
நான் சொல்கிறேன்டா உனக்கு கன்ஃபார்மாக நான் சொல்லுவேன், கொடுத்தா நல்லா கொடுக்கணும், உனக்கு கொடுத்தா நல்லா கொடுக்கணும் அப்படின்னு ஜெனுவனாக சொன்னார். பட் நான் விடாமல் ஃபாலோ பண்ணிகிட்டே இருந்தேன்.
ம்.
இது எல்லாமே இந்த படத்தில் வந்து it happen அவர் ப்ரொடக்ஷனில். ஏன்னா ஃபஸ்ட்டு பட இந்த படத்தோட டேரக்டர் ஜெயக்குமார் சார் வந்து நான் மீட் பண்ணோன்னே அவர் வந்து நான் பிரதர் எனக்கு ஓகே ரஞ்சித் சார்கிட்ட ஒரு வாட்டி நான் கேட்டுக்கிறேன்னா உடனே நான் கார் எடுத்துகிட்டு வெளியே போனேன். வித்தின் ஃபைவ் மினிட்ஸ் எனக்கு கால் வந்துச்சு, பிரதர் உடனே வாங்க அப்படின்னாரு. என்ன பார்த்தீங்களா ரஞ்சித் சார் ஓகேன்ட்டாரு, ஓகே இந்த கேரக்டர் சூப்பராக இருப்பான் பிருத்வி அப்படின்னாரு. ஸோ அந்த வகையில் I'm very thankful to Ranjith sir for giving me this opportunity.
okay. Okay.
அவரும் படம் பார்த்துட்டு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. blue star வந்து படம் பார்த்துட்டு எனக்கு ஏர்லி மார்னிங் நான் பார்த்தேன், ஃபோன் பார்த்தேன்னா ரஞ்சித் சார்கிட்ட இருந்து மெசேஜ், ஏ ஹாய்டா படம் பார்த்தேன் சூப்பராக பண்ணியிருக்க, படமும் சூப்பராக வந்திருக்கு, ஆல் the best அப்படின்னாரு. எனக்கு I was so happy. ஒரு டேவே பயங்கரமாக ஸ்டார்ட் ஆச்சு. ஏன்னா அவர் வந்து சும்மா சொல்ல மாட்டார், அன்லெஸ் அண்ட் அன்டில் ஒரு இம்பாக்ட் இருந்தால் தான் சொல்லுவார்.
யா.
So very happy, I feel very proud.
படம் வந்து கொஞ்சம் ஒரு பீரியாடிக் ஃபிலிம் மாதிரி தான் இருக்குது. ஒரு இயர்லி டுவெண்ட்டீஸ்க்கு அப்புறம் நடக்கக்கூடிய ஒரு ஸ்டோரி மாதிரி தான் இருக்குது. ஏன்னா கெட்டப் வைஸ் எல்லாம் பார்க்கும்போது அப்படிதான் இருக்குது.
ஆமாம், லேட் nineties nineties ninety five அந்த ரேஞ்சில்.
ஆ யா அந்த ரேஞ்ச், அதான் இந்த இயர்லி டுவெண்ட்டீஸ் அந்த ரேஞ்சில். ஸோ நிறைய லுக் வைஸும் நிறைய சேஞ்சஸ் எல்லாம் இருக்குது. எல்லாருமே ஒரு மாதிரி டஸ்கி டோனில் பயங்கரமாக இருக்காங்க. அந்த சேஞ்சஸ், அதுக்கு அடாப்ட் பண்ணிக்கிட்ட விதம் அதெல்லாம் எப்படி பிரதர்?
நான் இப்போ ஃபிசிக்கலாக எவ்வளோ ட்ரான்ஸ்ஃபார்ம் பண்ண எஃபோர்ட் போட்டோமோ அதே மாதிரி ஃபிசிக்கல் சென்ஸ் ஓகே உடம்புல என்ன ஒர்க் பண்ணி பண்ணலாம். பட் நாங்கள் எல்லாம் பண்ணிட்டோம்னா டேரக்டர்கிட்ட முன்னாடி போய் நின்னோம் வந்து என்ன பிரதர் கலராக இருக்கீங்க பிரதர், எங்கள் ஊரில் கலராலாம் இருக்க மாட்டாங்க பிரதர், தினம் வெயில் கீழே ஆடுவோம், எப்படி கலராக இருக்க முடியும்? நம்ம வந்து ஐதர் நம்ம ஜெனட்டிக்கலாக இப்போ நார்த் இந்தியன்ஸ் மாதிரி அவங்களுக்கு என்ன வெயில் ஆனாலும் ஸ்கின் டோன் மாறாது.
ஆ.
இல்லை இல்லை நீங்கள் டேன் பண்ணணும்னு சொல்லிட்டு ரிஹர்சலில் போய் வெயிலுக்கிட்ட போய் நிற்போம்.
ஓகே.
நிறைய சன்லைட் எக்ஸ்போஸ் ஆகிட்டே இருக்கும். ஏன்னா அவர் வந்து மேக்கப் என்னதான் கொஞ்சம் போட்டாலுமே ரொம்ப நேச்சுரலாக இருக்கணும்னு சொல்லிட்டு அவர் ப்ரிஃபர் பண்ணார். ஸோ அதுக்காக நிறைய வெயிலில் விளாட்றது, ஒரு பத்து நாள் வரைக்கும் கொஞ்சம் அது மேட்ச் பண்ணும் மேக்கப் வச்சு.
ஓகே.
அதுக்கப்புறம் அதுவாக மாறிடுச்சு. ஒரிஜினலாக இப்போ நான்லாம் சீக்கிரம் டேன் ஆயிடுவேன். அசோக் தான் கொஞ்சம் அதில் கொஞ்சம் சிரமப்பட்டார். ஏன்னா அவர் சீக்கிரம் டேன் ஆக மாட்டார், ரெட் ஆயிடுவார். அவருக்கு அவரோட ஸ்கின் வந்து ரெட் ஆயிரும். ஸோ அதுக்கு நிறைய எல்லாத்தோட அசோக் தான் டெய்லி தேங்காய் எண்ணெய்லாம் தடவிட்டு க இது பக்கம் சன்லைட்டில் உட்காருவான். ஸோ அவனுக்கு கொஞ்சம் சேலஞ்சிங்காக இருந்துச்சு.
படம் வந்து நீலம் ப்ரொடக்ஷன் வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க, அவங்க தான் ப்ரெசென்ட்டும் பண்ணுறாங்க. அப்படிங்கும்போது நம்பி போகலாம் தியேட்டரில் படம் பார்க்க. ஏன்னா அவங்க பண்ணுற படங்கள் எல்லாமே ஒரு கான்டென்ட் ஓரியன்டான ஒரு நல்ல படங்கள் மட்டும்தான், நல்ல ஸ்கிரிப்ட் மட்டும்தான் கொண்டு போய் வந்து தருவாங்க. அது மட்டும் இல்லாமல் ஸோ நீலம் ப்ரொடக்ஷன் ரஞ்சித் சார் இருக்காரு அப்படின்னாலே ஒரு ஆழமான ஒரு அரசியல் பேசக்கூடிய ஒரு படமாகவும் இருக்கலாம்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி இந்த படத்தில் என்ன அரசியல் பேசியிருக்கீங்க?
இல்லை, கன்ஃபார்மாக இருக்குது பிரதர், அரசியல் இருக்குது.
ஓகே
ஆனால் நீங்கள் படமாக பார்க்கும்போது எந்த இடத்துலையும் திணிக்கப்படாது.
okay
இப்போ அரசியல்னா என்ன பிரதர், எல்லா இடத்துலையும் தானே அரசியல் இருக்குது. ஒரு office ஒருத்தர் ஒரு ஐடி இண்டஸ்ட்ரியில் போகிறாங்கன்னா அவங்க இதுலேயே அரசியல் இருக்குது.
yeah yeah yeah
அவங்க மேல் அதிகாரி ஒன்று சொல்லுவாங்க, கீழே அதிகாரி ஒருத்தர் சொல்லுவாங்க, கம்பீட் பண்ணுற ஒரு கொலீக் ஒருத்தர் சொல்லுவாங்க. இதெல்லாம் மீறி ஜெயிக்கிறன்றது அது ஒரு ஒரு சவால் தான். எனி எனி இண்டஸ்ட்ரிங்க எடுத்துனா ஒரு பாலிடிக்ஸ் இருந்து தான் இருக்கும். இது வந்து கிரிக்கெட்டில் என்ன இருக்குது, கிரிக்கெட்டில் என்ன பாலிடிக்ஸ், கிரிக்கெட் எங்கள் டீமுக்குள்ளே என்ன பாலிடிக்ஸ், அவங்க சந்திக்கிற பிரச்சனைகள் என்ன, எந்த டாஸ்க்லாம் எந்த ஹேர்டில்ஸ்லாம் அவங்க தாண்டி வரணும். அதாவது அந்த ச என்ன சொல்கிறது, சர்வைவல் ஆஃப் the fittest தான். So any any profession is there. Ranjith sir மாதிரி ஆட்கள் வந்து தைரியமாக அதை வெளியே சொல்கிறாங்க. ஸோ அதனால் நம்ம அதை நோட்டீஸ் பண்ணி கேட்குறோம். I think அது கூடிய சீக்கிரம் எல்லாருமே அது பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஓகே. Shanthanu பிரதர்கிட்ட நேற்று பேசும்போது ஒரு கிரிக்கெட் படம் அப்படிங்கும்போது ஒரு ஜாலியாக இருந்தது. நாங்கள்லாம் வெல் ப்ரிப்பேர்டாக இருப்போம். எப்பவுமே ஒரு கிரிக்கெட் விளையாட போகிறோம் அப்படின்னாலே க்ளவுஸு, பேடு, ஷூ இதெல்லாம் போட்டுட்டு ஒரு பெர்ஃபெக்ட் பிளேயராக தான் உள்ள என்ட்ரி ஆகும் அப்படின்னு. டோட்டலாகவே இந்த படத்தில் கிரவுண்டில் வெறுங்காலில் ஓட விட்டது, அதில் முள்ளெல்லாம் இருக்கும், முள் சின்ன சின்ன கல், அதெல்லாம் விளையாடுறது ரொம்ப டஃப்பாக இருந்துச்சு அப்படின்ற விஷயம் எல்லாம் சொல்லியிருந்தாரு. எவ்வளோ சேலஞ்சிங்காக இருந்தது பிரதர் இது?
இது நான் நான் உண்மையிலே நான் ஒரு ஒரு ஓரளவுக்கு டீசென்ட் கிரிக்கெட் ஆடி இருக்கேன் பிரதர். நானும் சரி, சாந்தனும் சரி. எல்லாருக்குமே என்ன நினைப்பாங்க, கிரிக்கெட் இவர் ஆட தெரிஞ்சிடும் பண்ணிடலாம் அப்படின்னு நினைப்பாங்க. ஃபஸ்ட்டு திங், நம்ம நம்ம ஒரு மேட்ச் ஆடுறது வேற, ஆடுற மாதிரி நடிக்கிறது டோட்டலாக வேற.
ஓகே.
ஏன்னா நம்ம ப்ளே ஸ்டேஷன் ஆடல. இந்த பால் நீங்கள் போட்டால் சிக்ஸ் அடிப்பாருன்னு டேரக்டர் சொல்லுவார், எழுதியிருப்பாங்க. இந்த பாலில் முப்பத்தாறு ரன்னு தேவைன்னா ஆறு சிக்ஸ் நம்ம அடிக்க முடியுமா? அதுக்கு இப்போ பால் போடணும், அடிக்கணும், இத்தனை பேர் பார்க்குறாங்க, இவ்வளோ இருக்குது. ஸோ பே ஃபஸ்ட்டு திங் எனக்கு என்ன பிரச்சனை பிரச்சனை இல்லை, சேலஞ்சிங்காக இருந்துச்சுன்னா, நான் ஒரு keeper batsman, proper batsman who can keep keeper.
okay.
இதில் வந்து ரெண்டுமே கிடையாது. நீங்கள் ஃபாஸ்ட் பவுலர்னாங்க.
ஆ.
ஐயோ ஃபாஸ்ட் பவுலரா? ஏன்னா எனக்கு லைஃப்பில் எனக்கு போலிங் குத்ததே கிடையாது, ரொம்ப ரேர்.
ஓகே.
அதாவது வேறு ஆள் இல்லாமல் இருப்பாங்க, இல்லை இன்ஜுரியாக இருக்கும், இல்லை ஒரு ஓவருக்கு நாற்பது ரன் அடிக்கணும், இந்த மாதிரி சி சினாரியோ அப்போ தான் எனக்கு போலிங் கொடுப்பாங்க. சரி ரன்னு போனாலும் பரவாயில்ல, இவன் ஆசையை தீர்த்துக்கோ அப்படின்ட்டு. ஸோ இந்த படத்தில் வந்து ஃபாஸ்ட் பவுலருக்கான வேலைகள் ஒர்க்கு ப்ரிப்பரேஷன் பண்ணேன். ஃபாஸ்ட் பாலர் எப்படி ஓடுவாங்க, அதுவும் ப்ரொஃபஷனலாக இருக்கக்கூடாது. ஊர் சைட்லலாம் டக்கு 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 டக்குன்னு ஒரு மாதிரி அராத்து மாதிரி ஓடி வருவாங்க, ரொம்ப ரக்கடாக இருக்கும். இங்கே மாதிரி ப்ராப்பராக அந்த மொமெண்டம்லாம் அப்படிலாம் இருக்காது. ஸோ ஆ அதெல்லாம் கிடையாது.
இவ்வளோ ஸ்டெப்ஸ்ல வரணும் அதெல்லாம் இருக்காது.
ஸோ அதில் கொஞ்சம் ஒர்க் பண்ணோம். ஆக்ஷன் ரொம்ப ஆர்த்தடாக்ஸாக இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு யார் மாதிரி ட்ரை பண்ணலான்னா டேரக்டர் வந்து சார் நீங்கள் பிரதர் நீங்கள் மலிங்கா மாதிரி ட்ரை பண்ணுங்க அப்படின்னு சைடு ஆம்லேருந்து இப்படி இப்படிலாம் பண்ணுங்க சார், ஃபஸ்ட்டு இப்படியே பால் வர மாட்டேங்குது எங்கே சார் என்னென்ன அதுக்கு ஒர்க் பண்ணோம்.
ஓகே.
அது கிட்டத்தட்ட ஒரு one month daily nets. So எப்படி உடம்பு குறைக்கிறது, காலையில் எழுந்து ஒரு எட்டு கிலோமீட்டர் ஓடுவோம் நானும் சாந்தம், இங்கே இருக்கு பீச் வரைக்கும் ஓடுவோம். போயிட்டு திருப்பி டான்ஸ் கிளாஸ் போயிட்டு திருப்பி ஈவினிங் ஒரு சின்ன தூக்கம் போட்டு திருப்பியும் ரிஹர்சல் போவோம்.
ஓகே.
ஸோ நெட்ஸு முடிச்சுட்டு ஸோ இப்படி தான் அந்த ஒன்றரை மாதம் போச்சு. ஸோ அது பயங்கர யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு எங்களுக்கு. ஸோ அந்த ரிதம் வந்தோடனே அப்புறம் ஷூட்டிங்க்கு ஜஸ்ட் ஒரு one week before workshop நடத்துனாங்க. ஸோ ஆக்டர்ஸ்க்கெலாம் சேர்த்து அப்பா கிரிக்கெட்டுக்கு எப்படி ட்ரில்ஸ் இருந்துச்சோ அதே மாதிரி ஆக்டிங்க்கு வந்து பேசிக் வார்ம் அப் இருக்குல்ல. ஸோ ஏன்னா இப்போ ஒருத்தர் கூட நடிக்க போகிறோம், நம்ம இவ்வளோ வருஷம் நடிச்சிருந்தாலுமே அவர் நமக்கு புதுசாக இருக்கார், அது எந்த வகையிலையும் செட்டில் தெரியக்கூடாது. அந்த ஐஸ் பிரேக்கிங் ஈவெண்ட் வந்து அங்கே நடந்துச்சு. ஸோ அந்த வார்ம் அப்ஸ் ரொம்ப ஹெல்ப் ஆச்சு. சீன்ஸ் வைஸும் ரிஹர்ஸ் பண்ணோம். So we were very very prepared. அங்கே போகும்போது என்ன பண்ண போகிறோம், யார் எங்கே இருக்க போகிறா, என்ன பொசிஷன் இருக்க போகிறாங்க, அது எல்லாமே கிளியராக இருந்துச்சு. ஸோ எங்களுக்கு அங்கே போனோன்னே இம்ப்ரூவைஸ் பண்ணுறதுக்கு நிறைய சான்ஸ் கிடச்சிது. And lucky I'm lucky to work with Ashok and Shanthanu. ஏன்னா ரெண்டு பேருமே ஒரே பழக்கமான, எனக்கு அசோக் கூட சாந்தனு நல்லா பழக்கம். பட் சாந்தனோட எனக்கு காம்பினேஷன் இல்லை, அவ்வளோவா இல்லை கம்பேர் டு இது. ஸோ அசோக் கூட ஒர்க் பண்ண ரொம்ப ஒரு ரொம்ப ஒரு ஹாப்பியான ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. ஏன்னா எந்த இடத்துலையும் இப்போ ஒரு டைலாக் அவர் போடுறாருன்னா ஹெல்த்தியாக நாங்கள் பேசிக்கிட்டோம், ஒருத்தருக்கு ஒருத்தர் காம்ப்ளிமெண்ட் பண்ணிக்கிட்டோம். ஸோ அவர் நல்லா பண்ணாருன்னா எனக்கு நான் போய் சொல்லுவேன், அவனும் இந்த மாதிரி பண்ணிக்கலாம் அப்படின்னா பயங்கர ஹெல்த்தியாக இருந்துச்சு ஒர்க் பண்ணுறது.
நீங்க சொன்ன மாதிரி கிரிக்கெட் விளையாடுறது ஈஸி, கிரிக்கெட் விளையாடுற மாதிரி நடிக்கிறது தான் ரொம்ப கஷ்டம் இல்லையா?
நடிக்கிறது ரொம்ப கஷ்டம்.
ஒரு பால் வருது, அதை நம்ம கேட்ச் பிடிக்கணும் அப்படிங்கும்போது அது எவ்வளோ டிஸ்டன்ஸ்ல இருந்தாலும் ஓடி போய் டைவ் அடிச்சு பிடிச்சிடலாம். அந்த பாயிண்ட்ல எதுவுமே தெரியாது. இதுல வந்து நீங்க பால் வருது டைவ் அடிச்சு பிடிக்கணும் பிடிக்கணும் அப்படின்றவாங்க. நம்ம ஓடி போய் ஐயோ இப்போ கீழே விழுந்தா என்னெல்லாம் ஆகும் அப்படின்னு சொல்லி அதை யோசிச்சுட்டே இருக்கணும் இல்லையா?
இல்லை அது கூட பிரச்சனை இல்லைங்க. இப்போ இப்போ ஸ்க்ரீனில் வந்து யார்கர் போடுறாரு பவுலர் சாம் ஸ்டெம்ப்பு பறக்கிறது அப்படின்னு எழுதியிருப்பாரு. எங்கே நம்ம போடுறது? அந்த நம்ம போடுவோம், ஆனால் அது ஃபர்ஸ்ட் பால் வருதா செகண்ட் பாலா எனக்கே தெரியாது, யாருக்குமே தெரியாது. ஸோ அது கஷ்டப்பட்டு ஒரு ஒரு வாட்டி என்னாச்சு, ஒரு ஓவர் போட விட்டாரு. போட்டோன்னா நான் யாக்கர் போட்டு ஸ்டெம்ப்பு உடஞ்சிருச்சு.
ஆ.
எனக்கு என்னன்னா அந்த சந்தோஷத்தை எப்படி கொண்டாடுன்னு தெரியல. எல்லாரும் இதை நடிச்சு நான் நடிச்சேன் நடிச்சிடக்கூடாது, நான் தான் நான் தான். இப்போ இவரு நம்ம டாம் ஹேங்க்ஸ் வந்து காஸ்டவேல வந்து நெருப்பை உருவாக்கணும்னா நான் தான் நான் தான் வர்றேன். அந்த மாதிரி நான் எல்லாரையும் நான் தான் எடுத்தேன் நான் தான் எடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன்.
அந்த மாதிரி இதுல ஏதாவது நம்ம நடிக்கணும் அப்படிங்கிறதுனால கீழே விழுந்து அடிபட்ட மூமெண்ட் கிரிக்கெட் விளையாடும் போது, மேபி கிரிக்கெட் அப்படின்னா ரெண்டு டீமுக்குள்ள சண்டை வரும், அப்போ சில ஸ்டன் ஆக்ஷன் சீன்ஸ் எல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு, அப்போ ஏதாவது அடிபட்டது அந்த மாதிரி விஷயங்கள் ஏதாவது ஷேர் பண்ணிக்க முடியுமா?
இருக்குங்க. ஃபஸ்ட்டு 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 டிக்கெட்டே நான் தான். ஏன்னா ஷூட்டிங் போ ஷூட்டிங் அப்போ இல்லை, ஷூட்டிங் போகிறதுக்கு முன்னாடி ஒரு மேட்ச் ஆடணும் எங்கள் விவேகானந்தா கிரவுண்டில். ஸோ எங்களுக்குள்ளேயே ஃப்ரெண்ட்லியாக ஒரு மேட்ச் ஆடணும். அப்போ நான் போலிங் நல்ல ரிதமில் இருந்தேன், சூப்பராக போட்டுட்டு இருந்தேன். போட்டோன்னே ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே காட்டன் போல்டு சும்மா கையை வச்சேன், அது வச்சிருக்கூடாது, ஏதோ ஆர்வத்தில் வச்சிட்டேன். ஃபிங்கர் டிஸ்லோகேட் ஆயிடுச்சு, இந்த போனே இப்படி வந்துருச்சு. ஐயோ இப்படி ஆயிடுச்சேன்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் போய் எல்லாம் பண்ணி ஒரு ஃபிஃப்டீன் டேஸில் ஷூட் போனோம். ஷூட்டிங்கில் கூட ஒரு ஸ்பிளிண்ட் போட்டு தான் நான் பண்ணேன். ஸோ ஃபஸ்ட்டு அடி அது. அப்புறம் எனக்கு இது நடந்தது.
ஆ.
அப்புறம் க்ரூவில் வந்து இந்த ஃபோக்கஸ் ஆப்ரேட்டருக்கு அடி வாங்கினார்.
ஆ மண்டையிலே பால் விழுந்தது.
ஆமாம், நான் போலிங் போட்டேன், ஒயிட் ஒயிட் ஷாட்டு, அசோக் தான் பேட்டிங்கு. ஆனோடனே அவரோட நினைப்பெல்லாம் பாலில் தான் ஃபோக்கஸ் இருக்குது, பால் எங்கே வருதுன்னு அவருக்கு கவனிக்கல, டங்குன்னு அடிச்சது, அவர் போனார்.
ஆ. ஓகே.
அதுக்கப்புறம் ஒரு உண்மையான ஒரு கிரிக்கெட்டர், அவன் வந்து பாண்டிச்சேரியில் ஷூட் பண்ண ஒரு எபிசோடு.
ம், ம், ம்.
அவன் வந்து கிரிக் ப்ராப்பர் கிரிக்கெட்டர்.
ம்.
அவன்கிட்ட என்ன சொல்லியாச்சு, தம்பி நீ ஆடு, எனக்கு என்ன வருதோ நீ ஆடுன்னு சொல்லியாச்சு. பவுலர்கிட்ட நீ பவுன்சர் போடுன்னு சொல்லியாச்சு.
ம்.
ஸோ நாங்கள் நிறைய பால்ஸ் யூஸ் பண்ணோம் படத்தில்.
ஓகே.
ஏன்னா சேஃப்டி is most important. நீங்கள் கேமரா முன்னாடி வச்சுட்டு டம்முன்னு கிரிக்கெட் பால் ஆச்சா லென்ஸ் உடஞ்சிரும். அது எவ்வளோ ஒன்றரை கோடி ரூபா ரெண்டு கோடி ரூபா கேமரா வர்த்துது.
ஆ.
அக்கார்டிங் டு the situation நாங்கள் பாலை ஸ்விட்ச் பண்ணோம். அந்த நேரத்தில் டர்ஃப் விக்கெட்டில் மேட் போட்டாச்சு. ஏன்னா அந்த காலத்தில் அந்த சுச்சுவேஷனில் டர்ஃப் இருக்கணும்னு சொல்லிட்டு மேட் போட்டு நியூ பால், ஹெல்மெட் கிடையாது.
ஓகே. ஆ, ஆ.
அந்த தம்பி ஆடினப்பலாம் நான் கவர்ஸ்லேருந்து பார்க்குறேன், ரெடி ரெடி அடிச்சு பவுன்சரை உடச்சிது பாருங்க, அப்படியே சினிமாக்கு உடஞ்சி தப்ப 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 தப்பன்னு ரத்தம்.
ம்.
அப்போது மூணு கேமரா செட்டப்பு.
ஓகே.
இவன் நடிக்கிறானா உண்மையிலே ரத்தம் வருதான்னு யாருக்கும் தெரில, எல்லாரும் அப்படியே இருந்தாங்க. அதுக்கப்புறம் கூப்பிட்டு இந்த பையனை ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போய், ஸோ இந்த மாதிரி நிறைய திகிலான மூமெண்ட்ஸ்லாம் இருந்துச்சு.
அப்பா!
ஏன்னா எதிர்பாராத விஷயம் இல்லை.
ஆ, ஆ.
ஸோ அது வந்து ரொம்ப சேலஞ்சிங்காக இருந்துச்சு. அதெல்லாம் அந்த பையன் நல்லா இருக்கான்.
ஓகே.
அதுக்கப்புறம் விசாரித்தோம், is fine தான்.
ம், ம், ம். இப்ப இ- நம்ம சரி, இந்த மாதிரி விளையாட கிரிக்கெட் படம் நடிக்க போறோம் அப்படிங்கும்போது, நாங்க ட்ரெய்லர்ல பார்க்கும்போது நாங்க சின்ன வயசுல விளையாண்டது அந்த ஒரு மொமெண்ட்ஸ் எல்லாம் எங்களுக்கு ஞாபகம் வந்துச்சு. உங்களுக்குமே அந்த மாதிரி ஒரு மெமரிஸ்லாம் டக்கு டக்கு டக்குன்னு வந்துட்டு போயிருக்கும் இல்லையா? சின்ன வயசுல விளையாண்டதெல்லாம்.
நிறைய மெமரிஸ் ரீகலெக்ட் ஆச்சு. ஏன்னா நான் வந்து யூஸ்வலாக அந்த என் birthday thirty first December. So அப்போ வந்து சின்ன வயசில் வந்து எங்களுக்கு இந்த பார்ட்டி கல்ச்சர்லாம், சின்ன வயசில் என்ன பார்ட்டி, நமக்கு ஒரு கேக் வெட்டினாலே அது பார்ட்டி தான், அப்படி தான் இருக்கும்.
ஓகே.
ஸோ அந்த நேரத்தில் என்ன பண்ணுவோம், எவ்ரி இயர் ஒரு ஒரு டோர்னமெண்ட் நடத்துகிறோம் சொல்லிட்டு இந்த கிரவுண்டில் நாங்களே இடம் பிடிச்சி க்ரீஸில் கோலம்லாம் போட்டு டென்னிஸ் பால்லாம் வச்சு பயங்கரமாக ஆடுவோம்.
ஓகே.
நைட் ஆனால் அதுக்கான மொமெண்டோஸ்லாம் கொடுத்து நாங்களே எங்களை குஷிப்படுத்துறதுக்கு அப்படிலாம் பண்ணுவோம்.
ஆ. ஓகே.
ஸோ அந்த மெமரிஸ்லாம் வந்துச்சு நான் சாந்தனு கூட ஆடும்போது.
ம்.
அண்ட் இதோட ஸ்டைலே டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு பிரதர். ஏன்னா டென்னிஸ் பால் கிடையாது, கார்க் பால்.
ஓகே.
ப்ளஸ் நீங்கள் செருப்பு போட்டு ஆடணும். செருப்பு போட்டு ஆடுறது ரொம்ப கஷ்டம்.
ம்.
நீங்கள் வீட்டுக்குள்ளே செருப்பு போட்டு சுத் விளாட்லாம். அங்கே வந்து உங்களுக்கு ரொம்ப ஸ்கிட் ஆகும், உங்களுக்கு க்ரிப்பே இருக்காது, சறுக்கின்னு தான் போகும்.
ஓகே.
செருப்பு போட்டு ஆடணும், செருப்பு இல்லாமல் ஆடணும், க்ளவ் இல்லாமல் ஆடணும், கர்ச்சீஃப் இருக்குல்ல அதை சுற்றி அது க்ரிப்பாக வச்சு ஆடணும். அப்புறம் ஒரு பேடு தான் இருக்கும், ஒரு பேடு. ஏன்னா டீம் ஒரு பேடுன்றது அங்கே கல்ச்சர் கிடையாது. பீப்புள் குடன்ட் அஃபோர்ட், அங்கே இருக்கிற மக்கள்னால அது வாங்க முடியல. ஸோ ஒரு டீமுக்கே ஒரு கிட் பேக் தான் இருக்கும்.
ஸ்ட்ரைக்கர் நான் ஸ்ட்ரைக்கருக்கு ஒரு ஒரு பேட் போட்டு வர்றவன் வந்து இவங்கிட்ட வாங்கிட்டு அந்த கேப்பில் மாற்றுறது தான் உண்டு. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள். அந்த கார்க் வார் கல்ச்சரே டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. ஏன்னா எ- எந்த தைரியத்தில் அவன் அவன் போடுறான் அவ்வளோ வேகத்தில், எதுவுமே எந்த கார்டு இல்லாமல் நாங்கள் ஆடினோம். எங்களுக்கு ஏ வாவ் நம்ம மாட்டுமே அப்படின்ற மாதிரி இருந்துச்சு.
ஆ. ஸோ blue star வெற்றிக்காக போராடிட்டு இருக்கவங்க எல்லாருக்கும் ஒரு வெற்றி படமா அமையும்னு நினைக்கிறேன். இந்த படம் வந்ததுக்கப்புறம் ஸோ லைஃப்ல என்ன மாதிரி ஒரு மாற்றங்கள் எல்லாம் ஏற்படும் ஃபைனலி சொல்லுங்க.
பிரதர், நான் ரொம்பலாம் ஐ மீன் இப்படி ஆகிடும் அப்படி ஆகிடும்லாம் சொல்ல, பட் உண்மையிலே எல்லாருக்கும் பிடிக்கிற படமாக இருக்கும். ஆஹ் அது எனக்கு ரொம்ப ஒரு கான்ஃபிடன்ஸ் இருக்குது. ஏன்னா இது எல்லாருமே சொல்கிற டயலாக் தான் வச்சுக்கோங்களேன். எல்லா இப்போ ஆக்டர்ஸும் வந்து ப்ரமோஷன் அப்போ சொல்லுவாங்க. உண்மை என்னென்னா நான் இன்னும் படம் பார்க்கல. நான் டப்பிங் பண்ணது வரதுக்கப்புறம் நான் பார்க்கல. பட் படம் பார்த்த டெக்னீஷியன்ஸு, எடிட்டர், எனக்கு முக்கியமாக ஃபஸ்ட்டு சொன்னவர் எடிட்டர் சொன்னார், செல்வா சார் சொன்னார், இந்த படம் நல்லா வந்திருக்கு உங்களுக்கு பாருங்கள் அப்படின்னு. ஏன் அப்படிங்களா, நன்றிங்க, உங்களுக்கு பாருங்கள் நல்லா இருக்கும் பாருங்கள் அப்படின்னு. அப்புறம் ரஞ்சித் சார் சொன்னார். ஸோ ஜென்வின் பீப்புள் சொல்லும் போதே எனக்கு இந்த கான்ஃபிடன்ஸ் லெவல் கொஞ்சம் கொஞ்சம் நல்லா ஹையாக இருக்குது. I am hoping for the best. நான் மட்டும் இல்லை, அசோக் இந்த படம் பெரிய ஒரு already Ashok is having lot of blockbuster. இப்போ போர் தொழிலுக்கு அப்புறம் அசோக் ஒரு நல்ல நேம். சாந்தனுக்கு ரொம்ப பேர் கிடைக்கும்னு நினைக்கிறேன் இந்த படத்தில். அண்ட் கீர்த்தி கீர்த்தி பாண்டியன், கீர்த்திக்கும் அசோக் இருக்கிற ஆஃப்டர் வெட்டிங் வந்து அந்த பாட்டுக்கு அப்புறம் ஸோ அவங்களோட அவங்க உண்மையிலேயே லவ் பண்ணிட்டு தான் இருந்தாங்கன்னு நினைக்கிறேன் இப்போ படத்தில். என்னடா எப்படி லவ் பண்ணுறாங்களே நடிக்கிறாங்களே என்ன பார்த்தா, ஸோ அவங்களோட கெமிஸ்ட்ரி பயங்கரமாக ஒர்க் அவுட் இருக்குன்னு நினைக்கிறேன். அப்புறம் திவ்யா துரைசாமி எனக்கு பேரா நடிச்சிருந்தாங்க. ஸோ I think எல்லா ஆக்டர்ஸ்க்குமே. அப்புறம் பாலாஜி அப்படின்னு சொல்லிட்டு பாலாஜி பிரசாத்னு சொல்லிட்டு ஒரு கோச்சாக நடிச்சிருக்காரு. ஸோ அவருக்கு இதுதான் டெபியூட்டன்ட்டு. ஸோ அவரு அவர் அவரோட ரோல் பயங்கர இம்பேக்டாக இருக்கும். நிறைய ஒரு கேரக்டர்ஸ் இருக்குங்க இந்த படத்தில். நான் யாராவது பேர் சொல்ல மறந்துட்டா அவங்க தப்பாக நினச்சிப்பாங்க. அதனால ஸோ நிறைய கேரக்டர்ஸ் படம் இப்போ நான் சொல்கிறதுக்கு பதிலாக படம் பார்த்தோன்னே பீப்புள் can identify them.
படம் மிகப்பெரிய ஒரு வெற்றியடைய வாழ்த்துக்கள் பிரதர். எனவே thank you so much for your time. ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.